He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
தென்னாப்பிரிக்காவுக்கு இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மூணு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் ஒன்றுக்கு ஒன்று அப்படிங்கிற ஒரு சமநிலையில் சமன் செஞ்சாங்க தொடரை. இதை தொடர்ந்து மூணு போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் வந்து விளையாடி வர்றாங்க. முதல் போட்டி ஜோகன்ஸ்பர்க் நகரில் துவங்குச்சு. இதில் இந்திய தரப்பில் மூன்று அபார சாதனைகள் நிகழ்த்தப்பட்டது. அதை ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கு இது அறிமுக போட்டியாக அமைஞ்சது. அதே போல் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்ட ரிங்கு சிங்கிற்கு பிளேயிங் லெவனில் இடம் அளிக்கப்படலை. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும்னு தெரிஞ்சும் முதல்ல பேட்டிங் செஞ்சு பெரிய தவறை வந்து தென்னாப்பிரிக்கா பண்ணிட்டாங்க. பேட்டிங் செய்வதற்காக களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணிக்கு அர்ஷதீப் சிங் தான் வீசிய முதல் ஓவர்லேயே டபுள் செக் வச்சாப்புல. ரன்னே எடுக்காத நிலையில் ரீசா ஹென்ரிக்ஸை க்ளீன் போல்டாக்கி ஸ்டிக்கை தெறிக்க விட்ட அர்ஷ்தீப் அதற்கு அடுத்த பந்திலேயே வேண்டர் டுசனையும் அவுட் ஆக்கி மிரட்டுனா மனுஷன். மூணு ரன்னுக்கு ரெண்டு விக்கெட் அப்படிங்கிற சுமாரான துவக்கத்தை பெற்ற தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவை காப்பாற்ற முயற்சித்த இளம் வீரர் டானி டி ஜோர்சியையும் இருபத்தெட்டு ரன்களில் காலி செய்த அர்ஷ்தீப் சிங் அடுத்ததாக வந்த அதிரடி வீரர் ஹென்ரிக் கிளாசனை ஆறு ரன்களில் க்ளீன் போல்டாக்கி தெறிக்க விட்டாப்புல. அதற்கு அடுத்ததாக ஆவேஸ் கானும் தன் பங்குக்கு அடுத்த ஓவர்லேயே கேப்டன் ஐடம் மார்க்ரமை பன்னெண்டு ரன்களில் க்ளீன் போல்டாக்கிய ஆவேஸ் கான் அதுக்கு அடுத்த சில ஓவர்களில் முல்டரையும் டேவிட் மில்லரையும் சொற்ப ரன்களில் வீட்டுக்கு அனுப்பிட்டாப்புல. இதன் காரணமாக ஐம்பத்தெட்டு ரன்னுக்கு ஏழு விக்கெட் என்ற மெகா வீழ்ச்சியை சந்தித்த தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவுக்கு ஆண்டிலோ ஃபெலுக்வயோ ஓரளவு தாக்கு பிடிச்சி அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரன்களை எடுத்தாப்புல. இறுதியில் இருபத்தேழு புள்ளி மூணு ஓவர்களில் தென்னாப்பிரிக்கா நூற்றி பதினாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. இந்தியா தரப்பில் அதிகபட்சமாக அர்ஷ்தீப் சிங் அஞ்சு விக்கெட்டுகளையும் ஆவேஸ்கான் நாலு விக்கெட்டுகளையும் சாய்ச்சாங்க. இதன் பின் நூற்றி பதினேழு எடுத்தா வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணிக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் அஞ்சு ரன்களில் விக்கெட்டை இழந்து ஏமாற்றம் கொடுத்தாலும் அறிமுக வீரரான சாய் சுதர்சன் நாற்பத்தி மூணு பந்துகளில் ஐம்பத்தஞ்சு ரன்களும் ஸ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்ததன் மூலம் பதினாறு புள்ளி நாலு ஓவர்லேயே இலக்கை மிக இலகுவாக எட்டிய இந்திய அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றாங்க. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இந்த வெற்றியின் மூலம் ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்திய அணி தொடரில் முன்னிலையும் பெற்றிருக்கு. இந்த போட்டியில் வந்து மூணு சாதனைகள் நிகழ்த்தப்பட்டது. இப்போ இதில் முதல் சாதனை என்ன அப்படின்னா, ஒரு நாள் போட்டியில் வலுவான தென்னாப்பிரிக்காவை அதனோட சொந்த மண்ணில் மிகவும் குறைஞ்ச ரன்களுக்கு ஆல் அவுட் செஞ்சு இந்தியா சாதனை படைத்துள்ளது.
ரெண்டாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் அர்ஷ்தீப் சிங் வந்து அஞ்சு விக்கெட் கைப்பற்றியதன் மூலம் சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவோட மண்ணில் அஞ்சு விக்கெட்டுகளை கைப்பற்றிய முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை வந்து அர்ஷ்தீப் சிங் பெறாப்புல. மூணாவது சாதனை என்ன அப்படின்னா, இந்திய அணிக்காக அறிமுகமான போட்டியில் அரை சதம் அடித்த முதல் தமிழக வீரர் அப்படிங்கிற சாதனையை சாய் சுதர்சன் பெற்றிருக்காப்புல. இது இந்திய அளவில் பதினேழாவது வீரராகவும் பதிவாகி இருக்குது. அடுத்த ஒரு நாள் போட்டி நாளை மறுநாள் தொடங்க இருக்குது. அதையும் நம்ம சித்தன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.